அன்பான நண்பர்களே, வணக்கம். நீங்கள் கேரள மாநிலத்தில் உள்ள சுற்றுலா தலங்களை சுற்றி பார்க்க செல்ல விரும்புபவர்களா? அப்படியானால் நீங்கள் தவறாமல் சென்று பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான கோவில் ஒன்று இருக்கிறது. இந்த கோவிலின் மூலவருக்கு தீபாராதனை இல்லை. 10 ஏக்கரில் பரந்து இருக்கின்ற இந்த கோவிலில் ஒரு துளசி செடி கூட முளைப்பதில்லை. மற்ற கோயில்களைப் போல் இல்லாமல் இந்த விஷ்ணுவின் வடிவம் வித்தியாசமாக உள்ளது. ஏன் தெரியுமா? ராமாயணத்தில் வனவாசம் சென்ற ராமனுடைய பாதுகைகளை கொண்டு வந்து நந்தி கிராமத்தில் வைத்து 14 ஆண்டுகள் கடுந்தவம் புரிந்த பரதனுடைய சேத்திரம்தான் இது. கூடல் மாணிக்க கஷேத்திரம், Irinjalakuda. இந்த கோவிலுக்கு செல்லும் முன்பு நீங்கள் இந்த கோயிலை பற்றி 10 சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்வது நல்லது. பலரும் அறிந்திராத அற்புதமான தகவல்கள் இவை. கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டம் Irinjalakudaவில் அமைந்துள்ள மிக பழமையான கோவில் இது. சாலக்குடி புழைக்கும் குருமாலி புழைக்கும் இடையில் இருப்பதனால் இதில் கூடல் மாணிக்கம் கஷேத்திரம் என்று கூறுகிறார்கள். இங்கு உள்ள இறைவனுக்கு சில பிரத்யேகமான பூஜைகள் உண்டு. கேரள கோயில்களுக்கே உரியதான கர்ம நிஷ்டைகளிலும் புனிதத்தன்மையும் இந்த கோயிலுக்குள் நுழையும் போதே நாம் காணலாம். இங்கு ஆடவர்கள் மேல் சட்டை அணிந்து கர்ப்ப கிரகத்திற்குள் நுழையக்கூடாது. இங்குள்ள பரதர் விஷ்ணுவனுடைய சங்கனுடைய அவதாரம் ஆதலால் சங்கமேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். வனவாசம் சென்ற ராமன் திரும்பி வரும் வரை தவநிலையில் இருப்பதால் இங்குள்ள இறைவனுக்கு தீபாராதனை இல்லை. வாசனை பொருட்களாகிய சாம்பிராணி காட்டுதல், ஊதுவத்தி கொளுத்துதல் போன்ற வழிபாடுகளும் இல்லை. தாமரை மாலை சார்த்துதல்தான் முக்கியமான வழிபாடாக உள்ளது. ராமனின் சகோதரனாகிய பரதர் தவநிலையில் இருப்பதால் அவர் கையில் கோதண்டம், சங்கு, சக்கரம் மற்றும் அபயஹஸ்தத்தில் துளசி மாலையுடன் ஜடாமுடிதாரியாக சங்கமேஸ்வரராக இங்கு எழுந்தருளியுள்ளார். இந்த கோவிலின் மிகப்பெரிய அதிசயம் என்னவென்றால், இந்த கோவிலுக்குள் செத்திப்பூவும் துளசியும் பூஜைக்காக பயன்படுத்தப்பட்டாலும் 10 ஏக்கர் இடமுள்ள இந்த கோயிலின் உள்ளில் ஒரு துளசி கூட முளைப்பதில்லை. இதன் காரணமாக பகவான் ராமர் தனக்கு தரிசனம் தந்த பிறகே மற்ற அனைத்து உயிர்களுக்கும் தரிசனம் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டதாகவும், அதனால்தான் துளசி கூட இங்கு முளைப்பதில்லை என்றும் கூறுகிறார்கள். இந்த கோவிலில் முக்கியமாக வழுதனங்காய் நைவேத்தியம் வழங்கப்படுகிறது. அதாவது கத்திரிக்காயால் செய்யப்பட்ட ஒரு நைவேத்தியம்.
குடல் சம்பந்தமான உபாதைகள் உள்ளவர்கள் இந்த வழிபாடு செய்து அந்த பிரசாதத்தை உண்பதால் சுகப்பெறுகிறார்கள் என்று கூறுகிறார்கள். மேலும் சுவாச கோஷத்தில் தகராறு உள்ளவர்கள் இந்த குளத்தில் உள்ள மீன்களுக்கு மீனூட்டு நடத்துகிறார்கள். 10 ஏக்கர் பறந்து கிடக்கின்ற Irinjalakuda Koodalmanikya கஷேத்திரத்திலே 3 ஏக்கர் பரப்பளவு வரை இந்த குலீபினி தீர்த்தம் அமைந்துள்ளது. இந்த குளத்தை பற்றி ஒரு புராண கதை உண்டு. முன்பு ஒரு காலத்தில் Irinjalakuda கிராமம் வறட்சியால் பாதிக்கப்பட்ட போது குலீபினி என்ற ஒரு மகரிஷி இங்கு வந்து தங்கி யாகங்களை செய்து பகவானை வேண்டினார் என்றும், அப்போது மகாவிஷ்ணு அவருக்கு முன்பு லக்ஷ்மி தேவியோடு பிரசன்னமானார் என்றும் கூறுகிறார்கள். மகாவிஷ்ணுவினுடைய அருளாலும் குலீபினி மகரிஷியின் தவத்தாலும் இந்த கிராமமே வளம் பெற்றது. இந்த கோயிலை சுற்றி 4 தீர்த்த குளங்கள் உள்ளன. அவை 3 மக்களுக்கு பயன்படுகின்றன. கஷேத்திர வளாகத்தில் உள்ள குலீபினி தீர்த்தம் மட்டும் புண்ணிய தீர்த்தமாக கருதப்படுகிறது. இங்கு உள்ள மீன்கள் தேவர்களுடைய அம்சங்கள். இவர்களுக்கு மீனூட்டு நடத்துவதன் மூலமாக தங்களுடைய குறைகளை போக்கிக் கொள்ளலாம் என்ற பக்தர்கள் நிரந்தரமாக நம்புகிறார்கள். இதோ நீங்கள் காண்பதுதான் குலீபினி தீர்த்த குளம். மகரிஷி குலீபினியால் உருவாக்கப்பட்ட இந்த தீர்த்த குளத்தை மிகவும் புனிதமாக மக்கள் கருதுகிறார்கள். ஆராட்டு போன்ற விசேஷ நாட்களில் இறைவனுக்கு இந்த நீர் பூஜை நீராக பயன்படுத்தப்படுகிறது. கூடல் மாணிக்க கஷேத்திரம் என்பதற்கு வேறொரு கதையும் கூறப்படுகிறது. ஒரு சமயம் இறைவனுடைய நெற்றியில் இருந்து அற்புதமான ஒளி தோன்றியதாகவும், அந்த ஒளி என்னவென்று கண்டறிய கொச்சி மகாராஜாவிடத்திலிருந்து கொண்டு வந்த மாணிக்கக்கல்லோடு ஒப்பிட்டு பார்த்தபோது அந்த மாணிக்கக்கல் அந்த ஒளியோடு ஐக்கியமாயிற்று என்றும் கூறுகிறார்கள். அதனால்தான் கூடல் மாணிக்க கஷேத்திரம் என்று பெயரும் வந்தது என்கிறார்கள். பகவான் தவக்கோலத்தில் இருப்பதால் இங்கு காலையில் உஷ பூஜை இல்லை. அது மட்டுமல்லாமல் 2 நேரம் மாத்திரமே சீவேலி இங்கு நடைபெறுகிறது. அபூர்வமான பரத கஷேத்திரம் ஆதலால் இங்கு உபதேவதைகளுக்கு வழிபாடு இல்லை. இருந்தாலும் ஆலமரத்தடியில் கணபதியும் திடப்பள்ளியில் ஹனுமானும் வாதிலின் தெற்கும் வடக்கும் பத்ரகாளியும் துர்காதேவியும் இருப்பதாக சங்கல்பிக்கிறார்கள். இருந்தாலும் பூஜைகள் அனைத்தும் சங்கமேஸ்வரருக்கு மட்டுமே நடைபெறுகின்றன. இந்த பரந்து விரிந்து கிடக்கின்ற கோவிலின் உள்ளே உள்ள மற்றொரு அதிசயம் கூத்தம்பலம். பழைய காலத்தில் சாக்கியார் கூத்து, கதகளி போன்றவை இந்த கூத்தம்பலத்தில் தான் நடைபெற்றது. இந்த கூத்தம்பலம் ஒரு கவிழ்ந்த தாமரை மொட்டு போல் இருக்கிறது. இதற்குள் விளக்கு ஏற்றி வைத்தால் அந்த விளக்கு எல்லாவிடத்திலும் ஒளி படரும். மேலும் நடனமோ அல்லது இசை நிகழ்ச்சியோ நடக்கும்போது அதனை அனைவரும் கேட்கும் வண்ணம் தெளிவாக இந்த கூத்தம்பலம் உருவாக்கப்பட்டுள்ளது. கேரளத்திலே மிக பெரிய கூத்தம்பலம் இரிஞ்சாலக்குடாவில் தான் உள்ளது. இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு கர்க்கடக மாசத்தில் நாலம்பல வழிபாடு. ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்கனர் இவருடைய கோயில்களுக்கு கர்க்கடக மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் பக்தர்கள் சென்று வழிபடுவார்கள். துவாபர யுகத்தின் இறுதியில் துவாரகை கடலுக்குள் மூழ்கிய போது கிருஷ்ணரால் வழிபாடு செய்யப்பட்டிருந்த ராம, லக்ஷ்மண, பரத, சத்ருக்கனுடைய சிலைகள் கடலில் மூழ்கியதாகவும் அவை பின்பு கைமல் வம்சத்தாரால் கண்டெடுக்கப்பட்டு 4 அம்பலங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும் கூறுவர். அதில் ஒன்றுதான் குலுபினி மகரிஷியால் உருவாக்கப்பட்ட குளத்தின் அருகில் இருக்கக்கூடிய கூடல் மாணிக்க கஷேத்திரம். இந்த கோவிலின் அற்புதங்களை பற்றி இனியும் பல செய்திகள் உள்ளன. அதில் ஒன்றுதான் நுழைவாயிலிருந்து உள்ளே நுழையும் போது சுவரில் எழுதப்பட்டுள்ள சுவர் ஓவியங்கள். இவை மியூரல் பெயிண்டிங்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இவை தற்காலத்தில் எழுதப்பட்டது. ராமருடையும் லக்ஷ்மணருடையும் பரத சத்ருக்கனுடைய கதைகளையும் ஹனுமானுடைய கதையையும் அற்புதமாக விளக்கியிருக்கின்ற இந்த சித்திரங்கள் பார்ப்பதற்கு மிகவும் அற்புதமாக உள்ளது. நண்பர்களே, இப்படிப்பட்ட ஒரு கோவிலை நீங்கள் கட்டாயம் உங்களுடைய டிராவலிங் லிஸ்டில் சேர்த்து கொள்ளவும். நீங்கள் கட்டாயம் வந்து இந்த கோயிலை கண்டு ரசித்து மகிழ வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை அமர்த்தினால் நான் போடுகின்ற வீடியோவினுடைய நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.